Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்கள். MGR அவர்களுடைய சீரியஸ் பார்த்துட்டு வர்றோம். தமிழ்நாட்டு அரசியலில் MGR அவர்களுடைய தாக்கம், அவர் மேற்கொண்ட அசைவுகள் ஒரு இனத்தோட மேம்பாட்டுக்கே எப்படி காரணமாக இருந்தது, அதைத்தான் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு தலைவர்கள் தோன்றும் போது, அவர்கள் அரசியல்படுத்தப்படும் போது, அவர்கள் மறைவின் போது அவருடைய வரலாறும் வாழ்வும் எப்படி தமிழர்களுடைய வாழ்க்கையில் பின்னி பிணைந்து இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், ஒரு தலைவன் வாழ்ந்தான், வந்தான், மறைந்தான் என்கின்ற வார்த்தையில் இருந்துடக்கூடாது. அப்படித்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் 50 ஆண்டுகளுக்கு பிறகும் மீண்டும் நிலைத்து நிற்பதற்கான காரணங்களைத்தான் நான் சொல்லி வருகிறேன். எப்பயுமே ஒரு வரி சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை நான் சொல்ல போகிற வார்த்தையை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் தோழர்களே. அது என்ன தெரியுமா? எதிரியை பக்கத்தில் வைத்துக்கொள், துரோகியை தூரத்தில் வைத்துக்கொள், ஆனால் மிக நெருங்கிய எதிரியை மிக நெருக்கமாக வைத்துக்கொள் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமானது. என்றைக்கும் அரசியலில் தன்னுடைய ஆதரவு சக்தியை இழக்கக்கூடாது என்பதும், அந்த ஆதரவு சக்தி ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் அது எவ்வளவு பெரிய பெருவெடிப்புக்கு காரணமாக இருக்கிறது என்பதை திராவிட இயக்கத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்று கண்டார். ஏன் கொஞ்சம் முன்னாடி போனால் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சின்ன பெருவெடிப்பு, இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சு பேரறிஞர் அண்ணா பெரியாரை விட்டு விலகிய போது அண்ணாவின் அருமை தெரியாமல் போய்விட்டது. அந்த அண்ணா அவர்கள்தான் தந்தை பெரியாரின் கனவுகளையும் தந்தை பெரியாரின் லட்சியங்களையும் வென்றெடுப்பதற்கு அரசியல் படுத்தப்பட்டு தமிழ்நாட்டை உலகத்தரமான ஒரு நாடுகளாக ஒன்றாக உருவாக்கினார். இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு தனிநாடாக இருந்திருந்தால் சிங்கப்பூர், மலேசியா, இன்றைக்கு இருக்கக்கூடிய துபாயை விட நம்பர் ஒன்றாக இருக்கும் என்றும் மதியழகன் சொல்லவில்லை, நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்தியாசன் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார். இந்தியாவில் தமிழ்நாடு ஈடு இணையற்ற ஒன்று. ஆனால் அப்படிப்பட்ட இடத்திற்கு கொண்டு வருவதற்கு தந்தை பெரியாரிடமிருந்து பேரறிஞர் அண்ணா வெளியே வருவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இதை ஏன் இப்போது சொல்கிறேன் என்று சொன்னால், எஸ்டி சோமசுந்தரம் என்கின்ற ஒரு சாதாரண மனிதனை எளிதாக நினைத்து கொஞ்சம் MGR லேசாக பண்ணிட்டாரு. அதோட விளைவு எப்படி இருந்ததுங்கிறதும், MGR அவர்கள் அதை எப்படி பக்குவமாக கையாண்டு மீண்டும் தக்க வைத்தக்கூடிய அந்த ஆளுமைத்தன்மை இருக்கு இல்லையா, விட்டு கொடுக்குற தன்மை இருக்கு இல்லையா, நெகிழ்வு தன்மை இருக்கு இல்லையா, அதை சொல்கிறதுக்கு தான் இதை சொல்லி வரேன். பெரியார்கிட்ட அண்ணா வருகிற பொழுது நடந்த சம்பவம், அந்த அண்ணா பெரிய ரிவல்யூஷன் பண்ணார். அண்ணாவிடமிருந்து கலைஞர் வெளிகிறவர் வரும்போது ஒரு சம்பவம் நடந்தது.
அவர்கிட்ட யார் வெளிவந்தால்? நெடுஞ்செழியன் வந்தார். ஆனால் அண்ணாவிடமிருந்து சம்பத் வெளியே வரும்போதும் கண்ணதாசன் வெளியே வரும்போதும் ஒரு மிகப்பெரிய பெரிய வெடிப்பு ஒன்று நடந்தது. அதை ஊதி பெருக்கி அரசியல் எதிரிகள் இந்திய அளவில் அது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி தான் கலைஞருக்கு நாவலர் நெடுஞ்செழியன் மூலமாக வந்தது. அப்படித்தான் தனக்கு இருக்கக்கூடிய எதிரியாக கருதக்கூடிய MGR அவர்களை கலைஞர் அவர்கள் வெளியே தள்ளினார். அதுதான் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கும் நடந்தது. இதை அப்படியே உள்ளே கொண்டு போயிடுவோம். இப்போ MGR கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய மிக ஆளுமைத்தன்மை உடையக்கூடிய எஸ்டி சோமசுந்தரம் அவர்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவர், ஈடு இணையற்ற ஒரு தலைவர். அவருக்கு நூற்றாண்டு விழா கூட 2001ஆம் ஆண்டு அவர் மறைந்த செய்திக்கு பிறகு அவர் நூற்றாண்டு விழா கூட கொண்டாடப்படக்கூடிய தலைவராக இருந்தார். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் ஆளுமைகளில் அவர் நினைவுகூரத்தக்க ஒரு இடத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவரை கொண்டு வரவில்லை. ஆனால் MGR என்ற ஒரு மகத்தான ஒரு தலைவரை தன் தலைமீது தூக்கி வைத்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றித் திரிந்தவர் அவர். ஜெயலலிதா அவர்கள் MGR மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களை சொந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கும் அவரை தூக்கி பிடிப்பதற்கும் தாங்கி பிடிப்பதற்கும் அன்றைக்கு அழகு திருநாவுக்கரசு, KKSSR அவரோடு மிக முக்கியமான ஆள் யாருன்னு தெரியுமா? STS. STS யார் பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கம்தான் இருக்கும். அப்படித்தான் MGR அவர்களுக்கு மிகப்பெரிய பக்க துணையாக இருந்தார். அவரிடம் பக்கத்தில் வல்ல வர முடியாது. நான் போன வீடியோவில் நான் சொன்னேன் இல்லையா, எஸ்டி சோமசுந்தரம் அவர்கள், STS அவர்கள்தான் முதன் முதலான பொதுக்கூட்டத்தை நடத்தினார். கட்சியிலிருந்து பிரிஞ்ச பிறகு எம்ஜிஆருக்கான அடையாளத்தை உருவாக்கின கூட்டத்தை நடத்தினவர் அங்கமுத்து தலைமை தாங்கினார். ஆனால் அந்த கூட்டத்தை உருவாக்கியவர் எஸ்டி சோமசுந்தரம். அவருடைய உருவத்துக்கும் அவர் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு உருவம். ஆனால் எம்ஜிஆரும் STS அவர்களும் நெருக்கமான பழக்கத்தை பார்த்து அரசியலில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரெண்டு பேருக்கு உண்டான தூவம் போடுற இருந்தாங்க. நான் ஒரு 10 காணொளிகளுக்கு முன்னால் நான் போட்டிருப்பேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராம வருவாய்த்துறை மூலமாக இருக்கக்கூடியதை மணியக்காரர்கள் கணக்காயர்கள் இருக்கக்கூடியதை வந்து நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, அரசு அதிகாரிகள் வசம் ஒப்படைப்பதற்கு முன்னால் மன்னர் மானியத்திலிருந்து அதை பிரித்தெடுத்து சாதாரண மக்களிடம் அந்த பொறுப்பை VAO, village administration officer, revenue officer. இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் யார்கிட்ட இருந்ததுன்னா வாரிசு அடிப்படையில் இருந்தது. அதை ஒழிச்சு கட்டக்கூடிய இருந்தது இல்லையா? அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு எம்ஜிஆருக்கு உறுதுணையாக இருந்தது யார் தெரியுமா? அந்த ஆலோசனைகளை பிரதிபலன் கொடுத்தது யார் தெரியுமா? அது STS. ஏன்னா தஞ்சாவூரில் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் மரணிக்கிறதுக்கு 2 மாதங்களுக்கு முன்னால் தமிழ்நாடு இன்றும் மறக்க முடியாத தமிழ்நாட்டு அரசியல் சமூக ஒரு நிலையில் பெரிய மறக்கவே முடியாத ஒரு பெரும் படுகொலை நடந்தது. அதுதான் கீழ்வெண்மணி. சமீபத்தில் விடுதலை என்கின்ற படத்தின் கதை கரு கூட அதுதான்.
அதுதான் அந்த படத்தோட இது. ஆனால் அண்ணாவின் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் கடைசியில் தோற்று போனார்கள். அது பெரியார் மீது கூட பழி சொல்லக்கூடிய நிலைமை வந்தது. அதற்கு காரணம் என்று சொன்னால், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இன்றும் நான் பல முறை அந்த பகுதியில் நான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இருக்கிற பாதைகள் எல்லாம் அப்படியே ரவுண்டாக பாம்பு மாதிரி வளையும். ஏன்னா எந்த பணக்காரனும் பாதித்து விடக்கூடாது என்பதற்காக காங்கிரஸில் இருந்த அன்றைய ஆட்சியாளர்கள் பாம்பினை போல கம்மாக்கரைகளிலே ரோடை போட்டு இன்னைக்கு வரைக்கும் வச்சா, மற்ற இடங்கள் உங்கள் இடம் எங்கெல்லாம் பிடுங்கப்பட்டு தார்ச்சாலைகளாக மாற்றப்பட்டது. அப்படி ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய இடம். அதை ஒழித்து கட்டுவதற்கு எம்ஜிஆருக்கு பக்கத்துணையாக இருந்தவர் STS. அவர்தான் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் லெவல் கொண்டு வருவதற்கும் அது சாதாரண மனிதர்களுக்காக போய் சேருவதற்கும் எம்ஜிஆருக்கு ரொம்ப துணையாக இருந்தார். ஏன்னா ஒரு தனி மனிதன் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது இல்லையா? அந்த அமைச்சகம், அந்த துறை எஸ்டிஎஸ்ட்டை தான் mgr கொடுத்திருந்தார் 77இல், 1977இல். அப்படிப்பட்ட mgr அப்படி தனக்கு துணையாக இருந்த STS அவர்களை கட்சியை விட்டு நீக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தது. கட்சியை விட்டு நீக்கிட்டார் எஸ்டிஎஸ்ஸை. அப்போ எஸ்டி சோமசுந்தரம் என்கின்ற ஆள் வந்து எப்படி இருக்க ஆள் தெரியுமா? எவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஆள் இருப்பாங்கிறதுக்கு இப்போ நான் சொல்ல போகிறது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த தேர்தல் வருது, 1984 தேர்தல். அந்த தேர்தலில் STS 150 சட்டமன்ற தொகுதிகளுக்கு வேட்பாளர் போடுறார். நினச்சி பாருங்க. கட்சி துவங்கிய புரட்சித் தலைவர் mgr அவர்களே வேட்பாளரை நிறுத்தி அந்த வேட்பாளருக்கு பணம் கொடுத்து அந்த வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டார். அதை நான் தனியாக இன்னொரு காணொலி கூட நான் போடுகிறேன். ஆனால் ஒரு கட்சியை விட்டு mgr நீக்கியவுடன் அத்தனை பேருக்கு 150 தொகுதிகளுக்கு வேட்பாளர் போட்டாங்க. 150 தொகுதிகளுக்கு மட்டும் இல்லை, நாடாளுமன்ற தொகுதிக்கு 15 பேர் வேட்பாளர் போட்டார். இது மூலம் என்ன நடந்தது? STS வெற்றி பெற்றார் தோற்றாருங்கிறது வேற செய்தி இல்லை. ஆனால் கட்சியை, கட்சி ஓட்டை, கட்சியின் நம்பகத்தன்மையை அது சிதைத்தது. ஏன்னா அது கூட வந்து இந்த பச்சை குத்துற விவகாரமும் இருந்தது. அதை mgr அழகாக கையாண்டார். அதுதான் முக்கியம். அந்த எஸ்டிஎஸ்ஐ தன் பக்கம் கொண்டு வருவதற்கு அவர் செய்த காரியம் இருக்கு இல்லையா, அதை தான் இந்த இடத்துல சொல்ல. ஒரு தலைவன் தான் செய்தக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு மைனஸை, இல்லை என்றால் தான் செய்த ஒரு தவறை, இல்லை என்றால் யாரோ ஒருவர் சொல்லியதை கேட்டு தான் எடுத்த தவறான முடிவை திருத்திக் கொள்ளக்கூடிய என்ன வரணும் இல்லையா? அவர் பார்த்தாரு, கிரடா கட்சி உடஞ்சிருக்கு, நமக்கு உடல்நிலை சரியா இல்லை, மருத்துவமனை போய் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் வந்து கட்சியில் மூத்த அறிவுமிக்க ஆளுமை மிக்க தலைவர்கள் இயக்கத்தில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செஞ்சார் தெரியுமா? அதான் சூப்பர் காரியம் ஒன்று செஞ்சார்.
ஒரு நாள் காலையில் எழுந்தார். அவர் மனசில் என்ன தோணுச்சுன்னு தெரியல. கட்சியை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்ட மூத்த நிர்வாகிகள் விலகி இருக்கக்கூடாதேங்கிறதுக்கு காலையில் எந்திரிச்சு கிளம்பி காரை எடுத்து வெளியே வர சொன்னார். ஆளுகளெல்லாம் ஆள் வந்தாங்க. mgr காரில் உட்காந்தார். இந்த ஏரியாவை சொன்னார். இந்த ஏரியாவுக்கு போங்கன்னார். அந்த ஏரியா போச்சு. நேராக எஸ்டிஎஸ் வீட்டுக்கு வண்டி அனுப்புங்கன்னார். யார்? எம்ஜிஆரே போனார். எஸ்டிஎஸ் அவர்கள் வீட்டுக்கு போகிறார். வீட்டு கதவு திறக்கப்படுகிறது. அதிகாரிகள் எல்லாம் உள்ளே போகிறாங்க. அப்படியே தங்க சிலை மாதிரி காலை எஸ்டிஎஸ் வீட்டுக்குள்ளே mgr நுழைகிறார். யாரும் எதிர்பார்க்கலை, தெருவில் யாரும் எதிர்பார்க்கலை, கூட இருக்கக்கூடிய யாருமே எதிர்பார்க்கலை. போய் உண்ட வந்த உடனே அந்த எஸ்டிஎஸோட மனைவி வந்து வரவேற்கிறார். mgr கேட்குறார், அண்ணனை எங்கம்மான்னு கேட்குறார். அண்ணனை எங்கே அண்ணின்னு கேட்குறாரு. அண்ணி காணோம், அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த அம்மா பயந்து மேலே போய் பாருங்க, குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. அவர் குளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள உள்ளே போன உடனே எம்ஜிஆரை பாட்டு வரவேற்கிறது. டீ போட்டு தரேன், அது பார்த்து தரேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு பசிக்கு சாப்பாடு வைக்கங்கிறாரு. நான் இன்றைக்கி அன்னை வீட்டில் சாப்பிடணுங்கிறக்காகத்தான் வந்திருக்கிறேன், எங்களுக்கு சாப்பாடு வைங்கன்னா. காலையில் அங்கே டிஃபன் தான் பண்ணக்கூடிய வழக்கம். புரட்சித் தலைவர் mgr மீன் குழம்போடு சாப்பிடக்கூடிய பழக்கம் உடையவர் என்பதற்காக, ஐயா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மீன் இல்லையே, ஒன்றும் இல்லையே, அப்போ எவ்வளோ, ஏன்னா எஸ்டிஎஸ் கூட பயணிக்கிறவர் தானே, அந்த அம்மாவுக்கு தெரியும்ல. அப்படின்னா சாப்பாடு இல்லைன்னு வேறு என்னம்மா இருக்குங்கிற, மாவு மட்டும்தான் இருக்குது. அப்போ தோசை சுடுங்க அண்ணி அப்படிங்க, நான் சாப்பிடணும். டைனிங் டேபிளில் உட்காந்துட்டார். டைனிங் டேபிளில் உட்காந்தது அண்ணியார் தோசையை சுடுறாங்க, சட்னி வைக்கிறாங்க, mgr சாப்பிட்றாரு, கூட இருக்கிற ஆளுங்க சாப்பிட்றாங்க. இப்போ எஸ்டிஎஸ் மாடியிலேருந்து கீழே இறங்கி வர்றார். எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எஸ்டி சோமசுந்தரம் வீட்டுக்குள் mgr வந்து இருக்கிறார். அவர் நைட்டு படுக்க போகும்போது காலையில் mgr வருவார் நினைக்கல. எம்ஜிஆரை கடுமையாக ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரம், நேராக mgr வீட்டுக்குள்ளே வந்து தான் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருந்தா அவர் வாங்க தலைவரே என்னன்னு சொல்லி அப்படி பேசி அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உடனே. ஆனால் mgr என்ன செஞ்சார் தெரியுமா? எஸ்டிஎஸ்ஸை பார்த்து வாங்கண்ணே சாப்பிடுவோம் அப்படின்னார். யார்? அவர் வீட்டுக்குள்ளே. ஊருக்கெல்லாம் சோறு போட்டவர், கிராமங்களுக்கெல்லாம் சோறு போட்டவர், சத்துணவு கூடத்தில் குழந்தைகளை விட்டு விட்டு அன்றாடம் வேலைக்கு போகக்கூடிய உறுதியை கொடுத்த ஒரு தலைவன். தன் தொண்டனாக இருந்து தனக்கு மூத்தவராக இருந்து தன்னோடு பயணித்த ஒருவரை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக காலையில் வந்து அந்த வீட்டில் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். தன் முகத்தை பார்க்க வருகிற எவனும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக சாப்பிட்டு விட்டுத்தான் வர வேண்டும். mgr Ramavaram தோட்டத்திற்கு போனால் உணவு கூடத்தில் தான் போகணும். அப்பேற்பட்ட ஒரு வள்ளலோட வீட்டுக்கு வள்ளலாக இருந்தக்கூடிய ஒரு மனுஷன் எஸ்டிஎஸ் வீட்டுக்குள்ளே வந்து அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு வாங்கினே சாப்பிட்லான்னு சொல்லி அவர் வீட்டில் சாப்பிட்றார். அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவர் எஸ்டி சோமசுந்தரம். இப்போது எஸ்டிஎஸ் வந்து பேசுகிறார், என்னென்ன நீங்கள் போய் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமா? அந்த கட்சி பேர் நமது கழகம்.
என்கே அவங்க கட்சி பேர் சுருக்கமாக சொல்லுவாங்க. நீங்கள் எனக்கு எதிராக கட்சி நடத்தலாமாண்ணே? நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கலாமா? வாங்கண்ணே மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டில் சாப்பிடுவோன்னேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் சாப்பிட்டு கையை கழுவி அவருக்கு mgr பரிமாறுகிறார். யார் வீட்டில்? எஸ்டிஎஸ் வீட்டில். எஸ்டிஎஸ் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுமே பேச முடியவில்லை. பணிந்து அடிபட்ட ஒரு வீட்டு, அது சொன்னால் தவறாக போயிடும். நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்? இல்லைன்னா எவ்வளோ தூரம் மனிதர்களை இடங்காட்ட முடியாது. நன்றி உள்ள மிருகங்களைத்தான் காட்ட, ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்படும், அதனால் வேண்டாம். அப்படியே mgr வீட்டுக்கு பின்னாடி போன உடனே mgr கையை பிடிச்சி நேராக வண்டியில் ஏறுங்கன்னு சொல்லி நேராக கூட்டிகிட்டு போய் ராமாவரம் தோட்டத்துக்கு கூப்பிட்டு போயிட்டார். வழக்கம் போல் சொல்லுகிறேன் தோழர்களே, எவரும் கருணாநிதி என்கின்ற டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், இதை கனவுல கூட நினச்சி பார்க்கலாம். ஏன்னா அவரும் தஞ்சாவூர்காரர். இதற்கு பின்னணி கலைஞர் இருப்பதாக சந்தேகப்பட்டார். அரசியலில் நீங்கள் நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கணும். எதிரி என்ன நினைக்கிறாரோ அதை விட அப்படி ஆட்டு வைக்கக்கூடியதான் அரசியல் நுட்பம். அரசியலில் தஞ்சாவூர்காரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கலைஞர் வந்து எஸ்டிஎஸ்ஐ இயக்குகிறார் என்கின்ற ஒரு செய்தி அவருக்கு உளவுத்துறை மூலமாக வருகிற செய்தியை கேள்விப்பட்ட உடனே நேராக அந்த வீட்டுக்கு கூட்டு போய் எஸ்டிஎஸ் வீட்டிலேயே சாப்பிட்டு அவரையே வண்டியில் ஏற்றி கொண்டு வந்து மதிய உணவு ராமாவரம் தோட்டத்தில் ரெண்டு பேரும் international news, Tamil Nadu flash news முக்கிய செய்தியாக மாறுது. வேறு வழியே கிடையாது. இப்போது மறுவாரம் கூட்டம் கூட்டப்பட்டது. எஸ்டிஎஸ் தலைமையில் இயங்கிய நமது கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைக்கப்பட்டது. ஒரு கட்சியை கட்டமைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மனிதனோட உழைப்பு என்பதை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. அப்படி என்றால் ஒரு மனிதனோட உழைப்பும் ஒரு கட்சியை கட்டமைப்பதற்கும் எளிய மனிதரிடமிருந்தும் நம்மோடு ஆளுமையாக பயணித்தவர்களையும் அரவணைத்து ஒரு அரசியலை இயக்க வேண்டும் என்பதற்கு mgr சாட்சியாக விளங்கினார் என்பதை சொல்லுவதற்கு யூனிவர்ஸ் பெருமைப்படுகிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.